ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் home toor போட சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூஜை ரூமா பார்க்கலாம். இதான் ஃப்ரெண்ட் எங்கள் வீட்டில் சாமி ரூம். எங்கள் வீட்டு பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தது இதான் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு ஃப்ரெண்ட்ஸ். இது என் பாப்பா யோகாவில் மதுரையில் போய் வாங்கிட்டு வந்தா ப்ரைஸு. இது வந்து நான் வந்து தொடுவாயில் அம்மையப்பன் ஸ்கூல் இங்கிலீஷ் மீடியத்தில் படித்து நான் வாங்கினேன். நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இதெல்லாம் வந்து மல்லிகை ஜாமான், கடுகு, வெந்தயம் அந்த மாதிரி வச்சுருக்கோம். இது கிரைண்டர் ஃப்ரெண்ட்ஸ், மிக்சி. இது கிச்சன் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வந்து சாம்பாருக்கு பருப்பு வேக போட்டிருக்காங்க. சுவா சாதம் வடித்து வச்சுருக்காங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு அம்மி. இது தண்ணி குடம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அம்மா கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்த கட்டில். கீரை தண்டு வாங்கி வச்சுருக்காங்க. பூ, அப்புறம் காய்கறி வாங்கி வச்சுருக்காங்க. சமைச்சிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் எங்கள் அப்பா அம்மா கல்யாண ஃபோட்டோ. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட சின்ன வயசு ஃபோட்டோ. நல்லா இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாலு மாதத்தில் எடுத்தது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு ஃபேனு, கண்ணாடி. இது எங்கள் வீட்டு டேபிள் ஃபேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலே ஒரு ஃபேன் போட்டிருக்காங்க. இது வந்து சின்ன சின்ன பொருள்லாம் வச்சுக்கிறதுக்கு ட்ராவு. எங்கள் அம்மா எப்படி அடுக்கி வச்சாலும் அதை நாங்கள் கழிச்சி விட்ருவோம். எங்கள் அம்மாவுக்கு மாத்திரை, இல்லை வளையல் தோடெல்லாம் இருக்குது, இல்லை செயின்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் டிவி இல்லைன்னு எங்கள் பெருமா வந்து டிவி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இடித்த காற்று மழையில் இந்த டிவியும் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே டிவி புகஞ்சிட்டு வரவே வராது. எங்கள் அப்பா எப்போ தான் வாங்கி தருவாங்கன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஸ்பீக்கர் எங்கள் மாமா வாங்கி கொடுத்தாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு பீரோ. இன்னொரு பீரோ வந்து எங்கள் அம்மா கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்தது. பீரோவும் ஜாமானும் எங்கள் சித்தி வீட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் போடுறேன். பீரோவை திறந்து பா பார்க்கலாம்.
பீரோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு பெட்டு போடுறதுக்கு இடம் இல்லைன்ட்டு மேலே வச்சுருக்கோம். இது நாங்கள் படுக்கிறதுக்கு பாய் தலைவாணி. இது வந்து இப்போதைக்கு போடுறதுக்கு துணிலாம் இங்கே வச்சுருக்கோம். பாக்கி துணிலாம் பீரோவில் வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து அரிசி, மல்லிகை ஜாமான் அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட home toor போட்டுட்டேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.